என் பேர் பிலேந்திரன். புனித சூசையப்பர் ஆலயம், சங்கரன் கோவில், பாளையங்கோட்டை மறை மாவட்டம். ஆதவன் உதிக்கும் முன் எழுவி நம் ஆண்டவர் தோன்றிவிட்டார், இயேசு ஆண்டவர் தோன்றிவிட்டார். காலை ஜெபத்தினில் கடவுள் பதினில் கர்த்தர் தோன்றிவிட்டார், நம் கர்த்தர் தோன்றிவிட்டார். ஆதவன் உதிக்கும் முன் எழுவி நம் ஆண்டவர் தோன்றிவிட்டார், இயேசு ஆண்டவர் தோன்றிவிட்டார். புனித மாமரியின் புண்ணியவதியின் புதல்வனாக பூமியில் தோன்றி கல்லிடை ஓரத்தில் கடுங்குளிர் சாரலில் கந்தையின் நடுவினிலே நம் கர்த்தர் தோன்றிவிட்டார். ஆதவன் உதிக்கும் முன் எழுவி நம் ஆண்டவர் தோன்றிவிட்டார், இயேசு ஆண்டவர் தோன்றிவிட்டார். யூதேய நாட்டின் சந்ததியாக சூசையப்பரின் சுந்தர மகனாய், யூதேய நாட்டின் சந்ததியாக சூசையப்பரின் சுந்தர மகனாய், சுத்தமரியிடம் மனித குலத்திலே தேவன் தோன்றிவிட்டார், இயேசு தேவன் தோன்றிவிட்டார். பாவ மன்னிப்பு தருகின்ற தேவன், பகலும் இரவாய் ஒளிர்கின் திகழ்கின்ற தேவன், காற்றாய் மழையாய் கடலாய் அலையாய் ஊற்றாய் ஒளிராய் உலகத்தின் ஒளியாய் உத்தமர் தோன்றிவிட்டார், நம் உத்தமர் தோன்றிவிட்டார். ஆதவன் உதிக்கும் முன் எழுவி நம் ஆண்டவர் தோன்றிவிட்டார், இயேசு ஆண்டவர் தோன்றிவிட்டார்.